Cold blooded brutal rape and brutal murder. Latest update வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் மாதிரி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு சார். ஒரு சைடில் போலீஸ் சொல்கிறது, இன்னொரு சைடு வந்து அங்கே உள்ளே இருக்கிற மாணவர்கள் சொல்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கருத்து என்னென்னா, மாணவர்கள் சொல்கிற எழுப்புற ஒரு ஒரு கேள்வியுமே வந்து நெத்தியடி கேள்வியாக இருக்குது. அப்புறம் போலீஸ் தரப்பில் திருப்பியும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து வந்துட்டு 150 கிராம்னு சொல்லி நீங்கள் தப்பு தப்பாக சோஷியல் மீடியாலலாம் வந்து பரப்பி விடுறீங்க, இதுக்கு வந்து கடுமையாக வந்து உங்களுக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போகிறோம், சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. 150 கிராம் போலீஸ் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அது வெஜனாவோட வெயிட்டு, அதாவது பெண் உறுப்போட அது வெயிட்டை தான் 150 கிராம்னு சொல்கிறோம், நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்கன்ட்டு. லாஜிக்காக வந்து ஸ்டூடெண்ட் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் தான் அது 150 கிராம் வெஜனான்ற வெயிட்டை நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ அந்த 150ன்ற நம்பர் எங்களுக்கு எங்கேருந்து வந்தது? அங்கே உள்ள என்ன நடக்குதோ, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன எழுதியிருக்கோ எல்லாமே கிட்டத்தட்ட இன்ஃபர்மேஷன் ஸ்டூடெண்ட்டுக்கு கிடச்சிருக்கு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த வீடியோவை நேற்று ஓப்பனாக உட்காந்து 3-4 பேர் உட்காந்து பேசி மூஞ்செல்லாம் மறைச்சி எல்லா இன்ஃபர்மேஷனையும் சொல்கிறாங்க. A thick white viscous fluid about 150 mg is found in the female genital tract. அப்படின்னா என்னென்னா, ஒரு திக்காக வெள்ளை கலரில் கஞ்சி மாதிரி ஒரு 150 ml வந்து அந்த பெண்ணோட உறுப்பு பகுதியில் வந்து பெண் உறுப்பு பகுதியில் வந்து இருக்குது அப்படின்ட்டு போஸ்ட்மார்ட்டமில் எழுதியிருக்கு. நீங்கள் 150 கிராம் வெயிட்டை சொல்கிறீங்க அந்த அந்த பெண் உறுப்பை, நாங்கள் சொல்கிறது 150 மில்லிகிராம். அதுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பதிலடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஃப்ராக்சர்ன்ற வார்த்தையை தான் நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கீங்க, அப்போ உங்கள் கால்கள் ஏன் வந்து 180 டிகிரிஸில் இப்படி இருக்குது, உடையாமல் எப்படி அப்படி இருக்கும் அப்படின்னும் போது ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஃப்ராக்சர்ன்றது எலும்பு உடையிறது, ஆனால் இங்கே நடந்திருக்கிறது என்னென்னா டிஸ்லொகேஷன். எக்ஸாம்பிள், ஒரு மேல் பேஷண்ட்டை நீங்கள் பார்க்குறீங்க, அவருக்கு விரையில் வீக்கோன்றாரு. ஒரு ஃபீமேல் சர்ஜனாக இருந்துக்கிட்டு நீங்கள் அவரோட விரையை வந்து பிடிச்சி அழுத்திட்டுலாம் பண்ணியிருந்தீங்கன்னா திடீர்னு அந்த ஆளுக்கு வந்து அவர் வயசான தாத்தாவாக இருந்த இந்த இன்சிடென்ட்லாம் எங்களுக்கே நடந்திருக்கு. அப்போ அவர் வந்து ஒரு மாதிரி இதுவாகி அந்த பொண்ணோட மார்பங்களை வந்து பிடிச்சி அழுத்திட்டார். அதுக்கப்புறம் மன்னிப்பும் கேட்டார், தெரியாமல் ஒரு இதில் பண்ணிட்டா மனசு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாம் எங்களை கூட படிக்கிற பல பெண்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, நைட் டியூட்டி நாங்கள் இனி பார்க்க போகிறது இல்லைடா, நாங்கள் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஸோ இண்டிவிஜுவலாக வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எல்லா ஃபீமேல்ஸ்க்கும் இண்டிவிஜுவலாக ரூம் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா காமன் ஷேரிங் ரூமில் வந்து ஒரு பையனும் படுத்துக்கிறாங்க, பொண்ணும் படுத்துக்கிறாங்க, மூணாவது வெளியே போயிட்டு இவங்க 2 பேர் தனியாக இருக்காங்க. இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. பெரிய விஷயத்த அந்த காலேஜ் மறைக்க பார்க்குது, அதுக்கு ஒருந்துணையாக போலீஸ் நிற்குது, போலீஸ்க்கு உறுதுணையாக கவர்மெண்ட்டை கவர் அப் பண்ண பார்க்குது, லோக்கல் கவர்மெண்ட்டும். ஆனால் இப்போ என்னென்னா விஷயம் எல்லாம் மீறி போனதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியல.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் டாக்டர் சபரிநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Kolkata வில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த விஷயத்தில் லேட்டஸ்ட் அப்டேட் என்ன சார் வந்திருக்கு?
லேட்டஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் மாதிரி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு சார். ஒரு சைடில் போலீஸ் சொல்கிறது, இன்னொரு சைடு வந்து அங்கே உள்ளே இருக்கிற மாணவர்கள் சொல்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கருத்து என்னென்னா, மாணவர்கள் சொல்கிற எழுப்புற ஒரு ஒரு கேள்வியுமே வந்து நெத்தியடி கேள்வியாக இருக்குது. போலீஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பல பொய்களை வந்து சொல்லியிருக்காங்க சார். இப்போ ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாணவர்கள் இருக்கிற அலிகேஷன்ஸ் பாருங்கள். எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை சூசைடுன்னு சொன்னாங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து அந்த மாணவர் வந்து சொல்கிறாரு, நான் அந்த போய் அந்த பெண்ணை வந்து இறந்த அந்த செமினார் ரூமில் போயிட்டு பார்க்கும்போது, ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்க வந்து கண்ணுலேருந்து ரத்தம்லாம் வந்துக்கிட்டு இருந்தது, கால்கள் அகந்த நிலையில் வந்து இருந்தது. இது சூசைடுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கொந்தளிப்பு ஆரம்பிக்கும் போது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து இல்லை அது மர்டர்னு சொல்கிறாங்க. அவங்க பெற்றோர்கிட்டயும் இது சூசைடுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு முதல் பொய். அதுக்கப்புறம் அந்த பொய்யை மாற்றி மர்டருன்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால்கள் அப்படி அகண்ட நிலையில் வந்து இருக்கே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடஞ்ச மாதிரி இருக்கே கால்கள் அப்படின்னதுக்கப்புறம் தான் இது ரேப்புன்னு சொல்லி வெளியே வருது. அதுக்கப்புறம் ஒருத்தரை வந்து பிடிச்சி இவர் தான் வந்து அக்யூஸ்ட்ன்றாங்க. அப்போ மாணவர்கள் வந்து எழுப்புற ரொம்ப அடுத்த கேள்வி பாருங்கள். இந்த பெண்ணோட எடை வந்து பார்த்தீங்கன்னா 55லேருந்து 60 கிலோ இருக்குது. அந்த ஆணோட எடையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோ இருக்கும். இப்போ அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் நடுவில் ஒரு மோதல் அப்படின்ற வந்து இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணை வந்து ஒரே ஆள் வந்துட்டு தலையில் அடித்து, உடம்பு ஃபுல்லாக அடித்து, கடித்து, கால்கள் வந்து விரிந்த நிலைமையில இருந்து இவ்வளவு செமன்லாம் வந்து வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அந்த பெண்ணு திருப்பி அந்த ஆணை ஒரு 2 அடி கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ நீங்களும் நானும் சண்டை போட்டுக்கிறோம் சார், 100 அடியுமே உங்களுக்கே உழுது. எனக்கு திருப்பி ஒரு 5 அடி கூட அடிக்க மாட்டீங்களா? நீங்கள் அடிப்பீங்களே. அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயங்கள் ஏற்படும்ல. ஆனால் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அந்த ஆள் மேலே வந்து ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது, ஒரு சின்ன அடி கூட கிடையாது, ஒரு சின்ன பூரல் கூட கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் டோட்டலாக ஹெல்த்தியாக போகிறாரு. ஆனால் இறந்த பெண்ணுக்கு இவ்வளோ அடிகள். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஒருத்தர் வந்து கண்டிப்பாக அந்த கேஸில் வந்து பண்ணலை. அப்போ யார் ஒரிஜினல் ஆள் திருப்பியும் சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்புறம் போலீஸ் தரப்பில் திருப்பியும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து வந்துட்டு 150 கிராம்னு சொல்லி நீங்கள் தப்பு தப்பாக சோஷியல் மீடியாலலாம் வந்து பரப்பி விடுறீங்க, இதுக்கு வந்து கடுமையாக வந்து உங்களுக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போகிறோம், சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலாக அவங்களாம் எப்படி சார் ஃபஸ்ட்டு 150 கிராம் போலீஸ் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அது வெஜனாவோட வெயிட்டு, அதாவது பெண் உறுப்போட அது வெயிட்டை தான் 150 கிராம்னு சொல்கிறோம், நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்கன்ட்டு. லாஜிக்காக வந்து ஸ்டூடெண்ட் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் தான் அது 150 கிராம் வெஜனான்ற வெயிட்டை நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அந்த 150ன்ற நம்பர் எங்களுக்கு எங்கேருந்து வந்தது? புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே, லாஜிக்கான கேள்வி.
அப்போது 150 அந்த நம்பர் எங்கேருந்து வந்தது? அப்போ 150 நம்பர் வருது அப்படின்னா அப்போ நாங்கள் சொல்கிற ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனுமே உண்மையான இன்ஃபர்மேஷன் தானே. அப்போ அந்த 150ன்ற நம்பர் வந்துட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி அவங்களுக்கு கிடைக்குதுன்னா, எல்லாருமே ஒரே டாக்டர் தானே சார். அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டரு, அங்கே இருக்கிற ரெசிடென்ட்டு, அவங்க இன்ஃபர்மேஷனை தானே அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தருவாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே டாக்டர்ஸ் தான். புரியுதுங்களா நான் சொல்ல? ஸ்டூடெண்ட்ஸை நான் சொல்லக்கூடாது, அந்த பயிற்சி மருத்துவர்களை சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அந்த டாக்டர், அந்த பயிற்சி மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபொரன்சிக் மெடிசன் பயிற்சி மருத்துவர்கள் கூட வந்து கான்டாக்டில் இருக்காங்க. அங்கே உள்ள என்ன நடக்குதோ, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன எழுதியிருக்கோ எல்லாமே கிட்டத்தட்ட இன்ஃபர்மேஷன் ஸ்டூடெண்ட்டுக்கு கிடச்சிருக்கு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த வீடியோவை நேற்று ஓப்பனாக உட்காந்து 3-4 பேர் உட்காந்து பேசி மூஞ்செல்லாம் மறைச்சி எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்கிறாங்க, என்னென்னலாம் நேற்று வந்து நடந்திருக்கு. அப்போ அவங்க எழுப்பக்கூடிய கேள்விகள் தான் இது எல்லாமே.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 150 கிராம் வந்து நீங்கள் வந்து அந்த பெண் உறுப்போட வெயிட்டுன்னு சொல்கிறீங்க, அது ஓகே. பட் ஆனால் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இது எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்குன்னா, a thick white viscous fluid about 150 mg is found in the female genital tract. அப்படின்னா என்னென்னா, ஒரு திக்காக வெள்ளை கலரில் கஞ்சி மாதிரி ஒரு 150 ml வந்து அந்த பெண்ணோட உறுப்பு பகுதியில் வந்து பெண் உறுப்பு பகுதியில் வந்து இருக்குது அப்படின்ட்டு போஸ்ட்மார்ட்டமில் எழுதியிருக்கு. நீங்கள் 150 கிராம் வெயிட்டை சொல்கிறீங்க அந்த அந்த பெண் உறுப்பை, நாங்கள் சொல்கிறது 150 மில்லிகிராம்
போஸ்ட்மார்ட்டத்திலே வந்திருக்கா இது தகவலா?
அப்படின்னு வந்திருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேசுகிறாங்க. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறேன், நாங்கள் எப்படி சும்மா அந்த 150ன்னு நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுவோம்? நாங்கள் என்ன அந்த நம்பரை வானத்தில் அதை கொண்டு வரோம்? நாங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடச்ச இன்ஃபர்மேஷன் போஸ்ட்மார்ட்டம் ரூம்லேருந்து அங்கே இருக்கிற எங்கள் டாக்டர்ஸ் எங்கிட்ட பேசும்போது சொல்கிறது இதுதான். அடுத்து போலீஸ் இன்னொரு அலிகேஷன் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, எலும்பு உடஞ்சிருச்சுன்றாங்க, அது முற்றிலும் பொய் அப்படின்றாங்க. அதுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பதிலடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஃப்ராக்சர்ன்ற வார்த்தையை தான் நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கீங்க, அப்போ உங்கள் கால்கள் ஏன் வந்து 180 டிகிரிஸில் இப்படி இருக்குது, உடையாமல் எப்படி அப்படி இருக்கும் அப்படின்னும் போது ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஃப்ராக்சர்ன்றது எலும்பு உடையிறது, ஆனால் இங்கே நடந்திருக்கிறது என்னென்னா டிஸ்லொகேஷன். டிஸ்லொகேஷன்ன்றது என்னென்னா, இப்போ இந்த ஜாயிண்ட் இப்படி இருக்குது அப்படின்னா அந்த ஜாயிண்ட்டை விட்டு வெளியே வருதுன்னா அது டிஸ்லொகேஷன். ஸோ அங்கே டிஸ்லொகேஷன் ஆயிருக்கும், நீங்கள் ஃப்ராக்சருன்ற ஒரு வார்த்தையை தான் பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஓவராலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் பொய் சொல்கிறீங்க, சூசைடுன்னு நீங்கள் கேஸை அம்மா அப்பா கிட்ட சூசைடு நீங்கள் 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பாடியை காமிக்கிறீங்க. இந்த இன்சிடென்ட் நடந்த அடுத்த நாளே அந்த இடத்த வந்து நீங்கள் உடச்சி ரெனோவேட் பண்ணுறீங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஒரு க்ரைம் இன்சிடென்ட் நடந்த சீனை வந்துட்டு அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் ஜென்ரலாக போலீஸு எதுவுமே பண்ண விட மாட்டாங்க, உள்ளேயே கூட போகக்கூடாதுன்னுவாங்க, ட்ரெஸ்பாசல் ப்ராசிக்யூட்டர்ன்றாங்க. பட் ஆனால் நீங்கள் அந்த இடத்த உடனே ரெனோவேட் பண்ணுறீங்க. பிரின்சிபல் டக்குன்ட்டு இங்கேருந்து எஸ்கேப் ஆகி வேறு காலேஜுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாரு, டக்குன்னு பணிமாற்றம் செய்கிறீங்க. இந்த இடம் ஃபுல்லாக நீங்கள் வந்து ரெனோவேட் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த 150 இது நாங்கள் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஆமாம் 150, ஆனால் அது இதோட வெயிட்டுன்றீங்க. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னதுக்கப்புறம் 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 நீங்கள் டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டார்டிங்லேருந்து பொய்யா சொல்லிக்கிட்டு வரீங்க. இதில் வந்து கண்டிப்பாக ஒரு ஆள் இன்வால்வ்டு இல்லை, ஒரு ஆள்னால இவ்வளோ செய்ய முடியாது, மல்டிபிள் பீப்புள் இன்வால்வ்டு, யார் அது எங்களுக்கு தெரியணும், அந்த ஆளுங்களை கண்டுபிடிச்சி உடனே அதிகபட்ச தண்டனையை கொடுக்கணுன்றது தான் மக்கள் போராட்டமே. இங்கே பிரச்சனையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸும் சரி அங்கே இருக்கிற லோக்கல் கவர்மெண்ட்டும் சரி, அவங்க வந்து ஏதோ ஒரு ஏழை எளிய மக்களோ இல்லைன்னா ஒரு சாமானிய மக்கள்கிட்ட டீல் பண்ணுறோன்னு நினச்சி இந்த கேஸை ஹைட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, அவங்க டீல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸுன்ற அதிகமாக படித்த ஒரு கூட்டத்தோட. இந்த டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ரேப்பா மர்டரா இது கூட கண்டுபிடிக்க தெரியாமல் டாக்டர் ஆக முடியும். புரிஞ்சிருச்சா சொல்கிறது? எல்லாம் ஃபாரன்சிக் மெடிசன் சட்ட மருத்துவத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு பாடத்தை தேர்ட் இயரில் படித்து பாஸ் ஆகி வெளியே வந்தவங்க. பிஜி பண்ணும்போது அவங்க எல்லா அறிவும் இருக்கும். அப்படின்னும் போது அவங்கக்கிட்ட நீங்கள் பொய் சொன்னாமலே எப்படி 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 பொய் சொல்லலாம், மாட்டிப்பீங்கல்ல. ஸோ இந்த மாதிரி அவங்க பொய் சொல்ல பொய் சொல்ல அவங்க மேலே வந்து இவங்களுக்கு கோவம் அதிகமாகிட்டே போகுது. அப்போ அந்த கலவரம் பெருசாகி மாணவர்களை தாண்டி மக்கள்கிட்ட போய் சேருது. மக்கள் வரும்போது உடனே உள்ள எதிர்கட்சிகள்லாம் இதை வச்சு கொஞ்சம் அரசியல் பண்ணிட்டு அவங்களும் உள்ளே வராங்க. கலவரம் வந்து வேற மாதிரி போயிடுது.
இதுக்கு முற்றிலும் காரணம் வந்து உடனே அந்த கேஸை ஸ்டார்டிங்கே கரெக்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணி உடனே ஓப்பனாக இது ஒரு ப்ரூட்டல் ரேப் அண்ட் மர்டர்னு அறிவிச்சு, இதில் வந்து நிறைய பேரோட சாம்பிள்ஸ் கிடச்சிருக்கு, இதான் செமன் ரிப்போர்ட்டு. இது வரைக்கும் ப்ரெஸ்ஸில் சார், இது வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா?
அஃபிஷியலாக இப்போ வரைக்கும் வரல.
வரலையே. புரியுதா நான் சொல்கிறது? அஃபிஷியலாக இதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, இதான் செமன் அனாலிசிஸ் ரிப்போர்ட்டு, எதுவுமே பண்ணல. இடம் மீறி போகும்போது டக்குன்னு சிபிஐக்கு கேஸை மாற்றிட்டு ஒதுங்கி, இதுக்கப்புறம் சிபிஐ தான் ரிலீஸ் பண்ணாதான் உண்டு. ஓகே, இது எல்லாம் மாணவர்கள் வைக்கக்கூடிய கொஸ்டின், எல்லாம் லாஜிக்கான கொஸ்டினாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டார்டிங்கே இந்த கேஸை ஓப்பனப்பாக நேர்மையாக நடந்திருந்தாங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடமே கிடையாது. ஆனால் இவங்க நேர்மையற்று நடந்ததுனால தான் இப்போ பிரச்சனைகள் ரொம்ப அத்துமீறி போய் இப்போ சிபிஐ லெவலுக்கு கேஸ் வந்து போயிருக்கு. இப்போ சிபிஐ விடக்கூடிய அந்த செமன் அனாலிசிஸ் ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ஸை பேஸ் பண்ணி தான் நகரும். ஆனால் இவங்க ஸ்டூடெண்ட் ஸ்ட்ராங்காக நம்புறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி நாங்கள் நம்ப முடியாது போலீஸ் அஃபிஷியல்ஸோ கவர்மெண்ட் சொல்கிறது. ஏன்னா அவங்க சொல்கிறதுக்கும் எங்கே நாங்கள் பார்க்குறதுக்கும் இங்கே நடக்கிறதுக்கும் முற்றிலும் வேறு வேறு திசையில் வந்து இருக்குன்றது தான் பிரச்சனை.
இந்த சம்பவத்தில் அந்த கல்லூரி முதல்வர் சந்தீப் கோஷ் அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதிக நேரம் வேலை வாங்கியதாகவும் சொல்லப்படுது. ஏன் இந்த வழக்கில் அவருடைய ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், இந்த அதிக நேரம் வேலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தில் இருக்கிற முக்காவாசி மெடிக்கல் காலேஜ், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் இருக்கிற ஒரு விஷயம் சார்.
It's normal thing.
ஆமாம் சார், ஏன்னா நான் நார்த்தில் தான் சார் எம்டி பண்ணேன். என்னோட எம்டி ரெஸ்பிரேட்டரி மெடிசன் வந்து நான் குஜராத்தில் வந்து ஒரு காலேஜில் பண்ணேன். அந்த இடத்துல வந்து நான் திங்கக்கிழமை காலையில் 7 மணிக்கு உள்ளே போனேன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு 1 மணி 2 மணிக்கு தான் வெளியே வர முடியும். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஒரு 5 மணி நேரம் தூங்கிட்டு திருப்பி புதன்கிழமை காலையில் உள்ளே போனேன்னா அதோட வியாழக்கிழமை நைட்டு தான் வெளியே வர முடியும். 36 மணி நேரம் நான் வார்ட்லேயே இருக்கிறோம். இதுக்கு காரணம் என்னென்னா அவ்வளோ பேஷண்ட்டு, ஓகேங்களா? ஆனால் மருத்துவர்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அப்படின்னும் போது நம்ம 24 ஹவர்ஸில் 36 ஹவர்ஸ் நான் ஸ்டாப் டியூட்டி பார்க்க வேண்டியது இருக்கும், தண்ணி சாப்பாடு இல்லாமல் அப்படின்னு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப காமனான சுச்சுவேஷன் நார்த்தில். இதுக்கு ரீசன்ஸ் என்னென்னா மெடிக்கல் காலேஜஸே ரொம்ப கம்மி, இதான் காரணம், ஓகேங்களா? 5-6 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு சேர்ந்து ஒரு மெயின் சென்டரில் ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கும். 6 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லா பேஷண்ட்டும் அந்த மெடிக்கல் காலேஜுக்கு தான் வந்தாகணும். ஆனால் அது கம்பேர் பண்ண நம்ம தமிழகத்துலலாம் வந்து ரொம்ப பரவாயில்ல, டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் நம்மளுக்கு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. ஆனால் நார்த்தில் அப்படி இல்லை, அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப புவர். ஆனால் மக்களும் நிறைய புவர்ன்றதுனால எல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் வருவாங்க, யாரும் ப்ரைவேட்டுக்கு பெருசாக போக மாட்டாங்க. இப்போ கவர்மெண்ட்டுக்கு வரும்போது பயிற்சி மருத்துவர்கள் மேலே ப்ரெஷர் ரொம்ப ஏகப்பட்டது இருக்குது. அதுதான் இந்த மாதிரி வந்து வெளிப்பாடாக வந்து அமையுது. ஸோ இது வந்து அந்த கல்லூரி முதல்வர் வந்து மட்டும்தான் வந்துட்டு அந்த காலேஜில் மட்டும்தான் எப்படின்றது கிடையாது, பல காலேஜில் இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். ப்ளஸ் ரெண்டாவது இதில் வந்து இவர் மேலே சந்தேகம் எங்கே வலுக்குது அப்படின்னா, அடுத்த நாளே நீ ஏன்ப்பா ரெனோவேட் பண்ணுற அந்த இடத்த, அடுத்த நாள் நீ ஏன் ரெனோவேட் பண்ணணும், அது பெரிய தப்பு. அதுக்கப்புறம் இந்த சூசைடுன்னு கேஸை சொல்லி, அதுக்கப்புறம் போலீஸ்கிட்ட சூசைடுன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அந்த இடத்த மூடி மறைக்க பார்க்கறது, அதுக்கப்புறம் உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாடியை வந்து எரிக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணி அதை கடைசி இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முதல்வருக்கு அகெயின்ஸ்டாக வந்து போகுது. ப்ளஸ் நிறைய அலிகேஷன்ஸ் ஆல்ரெடி வைக்கிறாங்க அந்த ஹாஸ்பிட்டலில், அந்த காலேஜில் இருக்கவங்க. வருஷம் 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 ஏதாவது இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டு தான் இருக்குது, இது முதல் தடவை இல்லை அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக அவரும் வந்து சிபிஐ என்கொயரிக்கு எடுத்திருக்கு, என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த சம்பவத்தில் இன்னொரு தேரியா பிக் ஃபிஷ் தேரி சொல்லிட்டு சொல்றாங்க சார். அதாவது ட்ரக்ஸ் டீலிங்க இந்த பெண்ணுக்கு தெரிந்ததாகவும் அதனால தான் கொலை செய்யப்பட்டதாகவும் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து விசாரணைக்கு உட்பட படுத்தணும் சார். ஏன்னா நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள்லேருந்தே எங்கள் குரூப்பில் பேசிக்கிட்டு இருக்க விஷயம். ஸ்க்ரீன்ஷாட்டாக அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 பேர் யாருன்ற ஃபோட்டோ கூட அனுப்பிச்சிருக்கானுங்க. இந்த 5 பேர் தான் அதுக்கு காரணம். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த உள்ள ஹாஸ்பிட்டலில் நடக்கிற இல்லீகல் ட்ரக் ஆக்டிவிட்டி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வீக்கான பொண்ணுங்களை செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணுறது தான் இவங்களோட வேலை. அதில் என்ன குடும்பம்னா அதில் இருக்கிறது வந்து 2-3 டாக்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ், அப்புறம் 2 கொஞ்சம் அவுட் சைடர்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒரு கேங் நடத்திக்கிட்டு இருக்கானுங்க. இவங்க வேலையே உள்ள எல்லாருக்கும் கஞ்சா சப்ளை பண்ணுறது, ட்ரக்ஸ் சப்ளை பண்ணுறது. இந்த பொண்ணையும் அந்த வலையில் இழுக்க பார்த்தாங்க. இந்த பொண்ணு இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் உடனே மேலே சொல்லிவிடுவேன், உங்க மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், நீ எங்கே வேணால் போய் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மோதல் வந்ததாகவும் இந்த ஹிஸ்ட்ரி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் அப்போ இந்த கேங் இதில் இன்வால்வ் ஆயிருக்கோன்ட்டு ஒரு குரூப் ஆஃப் மாணவர்கள் ஸ்ட்ராங்காக நம்பி இந்த 5 பேர் பேரையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் போலீஸ் அதை முற்றிலும் நிராகரித்து இதெல்லாம் வாய்ப்பில்லை, இவன் தான் அப்படின்னும் போது அப்போ வந்து பிரச்சனை இன்னும் அதிகமாக வலுக்குது. நாங்கள் சொல்கிறோம் இவங்களான்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் அவங்களெல்லாம் வந்து விசாரணைக்கு எடுக்க மாட்டேன்றீங்க, யாரையோ ஒருத்தனை கூப்பிட்டு வந்து இவன் தான் சொல்கிறீங்க. அப்போ வந்து ஒரிஜினல் ஆள் இப்போ இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு ஒருத்தர் வெளியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, இவங்கெல்லாம் ட்ரக்ஸ் கொடுக்குறாங்க, இவங்களாம் அது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சும்மா சொல்ல முடியாது சார். ட்ரக்ஸ் கொடுக்குறாங்க இல்லைனா வந்து செக்ஷுவல் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சும்மா சொல்ல வாய்ப்பே கிடையாது. இத்தனை பேர் உரிமித்த குரலை இத்தனை ஸ்க்ரீன்ஷாட்ஸு ஃபோட்டோஸோடு அனுப்புகிறானுங்கன்னா, நான் ஓப்பனாக ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு அவங்களே வந்து கூட அவங்க கம்ப்ளைண்ட் வைக்கிறது இன்னொரு டாக்டர் மேலே தான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? உள்ளே இருக்கிற டாக்டர் அதில் இன்வால்வ்டு. இந்த 2-3 பசங்கன்னு ஃபோட்டோஸோட அந்த குரூப்ஸில் வந்து எங்களுக்கு வருது, டெலகிராம்ஸ்லையும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி. ஏன்னா அந்த டாக்டர் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து தினம் தினம் இதெல்லாம் அவங்களே சொல்கிறாங்க. அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஒரு பெரிய விஷயத்த அந்த காலேஜ் மறைக்க பார்க்குது. அதுக்கு ஒருந்துணையாக போலீஸ் நிற்குது, போலீஸ்க்கு ஒருந்துணையாக கவர்மெண்ட்டை கவர் அப் பண்ண பார்க்குது, லோக்கல் கவர்மெண்ட்டும். ஆனால் இப்போ என்னென்னா விஷயம் எல்லாம் மீறி போனதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. எக்ஸ்போஸ் ஆக்கி தான் ஆகணுன்றது தான் இப்போ விஷயமா இருக்குது. யார் அந்த மெயினான புலிகள் அவங்களால வெளியே கூட்டுவாங்க. Let it be எவ்வளோ பெரிய டாக்டரோட பையனாக கூட இருக்கட்டும், இல்லைனா வந்து பெரிய மினிஸ்டரோட யாரோட பையனாக வேணால் இருக்கட்டும், ஆனால் யார் உண்மையான குற்றவாளிகளோ வெளியே எடுத்துகிட்டு வாங்கன்றது தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட போராட்டம்.
இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட காயங்களை வைத்து பார்க்கும்போது உங்க பார்வையில திட்டமிட்ட படுகொலையா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா it is an cold blooded brutal rape and brutal murder. ஓகேங்களா? இப்போ நான் திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு, அதனால் நான் போய் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உன்னால் ரேப் மட்டும் தான் பண்ண முடியும், நீ கொலைலாம் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? அந்த ரேப் பாதியிலே பயந்து கூட ஓடி வந்துடுவேன். இப்போ கூட நம்ம 2-3 இன்சிடென்ட் இப்போ நம்ம பார்த்தோம். ஒரு மருத்துவர் இங்கே இருக்கும் போது திடீர்னு ஒருத்தன் வந்தான், வடால ஒருத்தர் வந்தார், பேண்ட்டை ஊற்றுட்டு காமிச்சார், அப்புறம் ஓடிட்டார். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ இங்கே நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு it is an brutal rape and brutal murder. அதில் வந்து எதுவுமே வந்து கேள்விக்குரியவே கிடையாது. அதுவும் ஒரு கேங்காக சேர்ந்து செஞ்சுருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இருக்கிற இன்ஜுரிஸு, அப்புறம் இருக்கிற அந்த போஸ்ட்மார்ட்டம்ஸில் வந்து பசங்க பேசக்கூடிய ரிப்போர்ட்டு, இந்த கால்கள், அதே மாதிரி இந்த செமனோட கவுண்ட்டு, உடம்பு ஃபுல்லாக நடந்த காயம், இதெல்லாம் ஒருத்தர்னால கண்டிப்பாக பண்ண முடியாது. அப்படி ஒருத்தர் பண்ணியிருந்தோம்னா அவன் ஒரு வாரம் வச்சு அந்த பொண்ணு செஞ்சு அனுப்பிச்சிருந்தானா சான்ஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு ஒரே நைட்டில் 2-3 மணி நேரத்தில் வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள் ஒரு பொண்ணு உடம்புல நடந்திருக்கு அப்படின்னா வந்துட்டு ஒருத்தர்னால எப்படி பண்ண முடியுன்றது ஒரு சாமானியர் யோசிச்சா கூட புரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த ரினோவேஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேரணியில் பார்த்தீங்கன்னா ஒரு மர்ம கும்பல் போயிட்டு அந்த ஆஸ்பத்திரியை வந்து நொறுக்கியிருந்தாங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ஆதாரங்களை அழித்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இல்லை இருக்குமா?
கண்டிப்பாக சார், எப்படி வந்துட்டு அழிக்காமல் இருந்திருக்கும், எல்லாம் அழிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதுதானே பிரச்சனையே. இப்போ you have almost எல்லா இருக்கிற எல்லா எவிடன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா டேம்பர் செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெனோவேஷன்ன்ற பேரில் என்னென்னமோ வந்து உடச்சிருக்காங்க. ஏன் சார் எவ்வளோ எவிடன்ஸ் இருந்திருக்கும் சார்? ஃபுட் பிரிண்ட்லேருந்து ஃபிங்கர் பிரிண்ட்லேருந்து சிசிடிவி காட்சிகள் காணும், அதை வெளியே விடலை. சிசிடிவி எங்கன்னு கேட்டால் வந்துட்டு சிசிடிவி சரி அந்த ரூமில் சிசிடிவி இல்லை, அந்த காரிடோரில் அன்றைக்கி நைட் யார் யார் உள்ளே வந்தாங்க அந்த சிசிடிவி காட்சிகளும் ஒன்றும் வெளியே வரல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்க்கு எப்படி இவ்வளோ பவர் உள்ளெல்லாம் வந்து சுற்றிட்டு கித்திட்டு வர்றதுன்றதுக்கு பதில் கிடையாது. எதுக்குமே பதில் இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் போங்க அப்படின்ற மாதிரியே இருக்குது. ஸோ இந்த டேம்பரிங் எவிடன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நடந்திருக்கு அப்படின்றது தான் வந்துட்டு உண்மை. அதே மாதிரி ஒரு பெரிய கூட்டமே வந்து இதை அடிச்சு நொடிச்சிருக்குன்னும் போது ஒரு பெரிய தலைகளோட பசங்க யாராவது இதில் இன்வால்வ் ஆகிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? கட்சி சார்ந்த யாராவது கூட இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம யூகம் தான். பட் ஆனால் கரெக்டான பதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட சார் எனக்கு தெரிஞ்சு விக்டிமை கண்டுபிடிக்கிற, ஐ மீன் அக்யூஸ்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப கஷ்டம்
ஏன் அப்படி சொல்கிறீங்க? சிபிஐ வரைக்கும் போகுதுல்ல.
போகுது சார். பட் ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த செமன் அனாலிசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5-6 பேருது வந்து சப்போஸ் மல்டிபிள் பேருது இருக்குன்னு வச்சுக்கோங்க. யாரை சொல்லி வந்து அவங்க வந்து அதில் பிடிப்பாங்க?
பட் அக்யூஸ்டே பிடிச்சிருக்காங்கல்ல, மெயின் அக்யூஸ்டு.
மெயின் அக்யூஸ்ட்டை பிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அவன் வந்து வாயை திறந்து சொல்லணும்னா இந்நேரம் அவன் சொல்லியிருக்கணும்ல. அவன் இத்தனை நாள் வச்சுக்கிட்டு இவன் மட்டும் நான் சரண்டர் ஆகிட்டேன்றான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படி இப்படி இப்படி இப்படின்னு கேஸ் வந்து போய் ஏதோ ஒரு ஆங்கிளில் போய் முடியும். ஓகேங்களா? அவன் இது வரைக்கும் இதுக்கப்புறம் அவன் என்ன ஓப்பன் அப் பண்ண போகிறான், இல்லை நிஜமாலே வந்துட்டு அவன் ஒரு வந்து ஒரு ஆடாக வந்து அமிச்சாங்களா? இப்போ இந்த படம்லாம் பார்த்துருப்பீங்களா சார்? இந்த டாக்டர் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோனி சிக்ஸர் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு மாஸ்க் போட்டுட்டு அவர் கிட்னாப் பண்ணுவார். ஆனால் யார் பண்ண சொன்னா, சிவகார்த்திகேயன் தான் பண்ண சொன்னாங்கன்னு அவர் எதுவுமே தெரியாது. யாரோ வந்து போய் 20,000 கொடுத்தாங்க, நான் போய் பண்ணிட்டு வந்தேன். அந்த மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸை ஏவி விட்டாங்களா அந்த கும்பல்? அப்படி இருந்தால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸுக்கு ஒன்றுமே தெரியாது. அவர் ஒரு ஸ்கேப் கோட்டா மட்டும்தான் இருக்காரா? ரியல் கல்பிரிட்ஸ் யார்? எதுவுமே தெரியாது. சிசிடிவி எவிடன்ஸ் வேணும், தெரியல. இப்போதைக்கு உள்ளே இருக்கிற இன்ஃபர்மேஷன், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்து அந்த ஒரு கேங் இருக்குது அப்படின்ட்டு அந்த கேங்கை தான் பிடிச்சி கேட்டு அவங்கள வந்து கடுமையாக வந்து விசாரணை பண்ணால் தான் நம்மளுக்கு தெரிய வரும். அவங்க ஒத்துக்கிட்டா தான் வந்து நம்மளுக்கு உண்மை தெரிய வரும். அவங்க ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அவங்க செமன் அனாலிசிஸையும் இந்த செமன் அனாலிசிஸையும் வந்து மேட்ச் பண்ணணும். மேட்ச் ஆச்சுன்னா அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியது தான். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொலிட்டிக்கல் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் அஃபிஷியல் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும், நிறைய வந்து போலீஸ் லெவலில் வந்து இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும், நிறைய பணமாற்றங்கள் வந்து பிரச்சனை வரும். இது எல்லாம் நடக்கும்போது இதில் ஒரு ப்ராப்பர் ஜஸ்டிஸ் கிடைக்குமான்றதே டவுட்டான்ற மாதிரி தான் வந்து மனசை வந்து வலிக்குது. ஏன்னா நினச்சதுதான் ஒரே 2 நாளில் இந்த கேஸெல்லாம் வந்து முடிச்சிருக்க முடியும். ஆனால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மறைக்கக்கூடிய செயலில் வந்து தான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய ஃபிஷ் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ஓகே சார், பெண்களுக்கு ஆபத்து வரும் சூழ்நிலையில தற்காத்துக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்?
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு பேஷண்ட்டை பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கூட வந்துட்டு ஒரு அட்டெண்டர் இல்லாமல் போகாதீங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு மேல் பேஷண்ட்டை நீங்கள் பார்க்குறீங்க, அவருக்கு விரையில் வீக்குன்றாரு. ஒரு ஃபீமேல் சர்ஜனாக இருந்துக்கிட்டு நீங்கள் அவரோட விரையை வந்து பிடிச்சி அழுத்திட்டுலாம் பண்ணியிருந்தீங்கன்னா திடீர்னு அந்த ஆளுக்கு வந்து அவர் வயசான தாத்தாவாக இருந்த இந்த இன்சிடென்ட்லாம் எங்களுக்கே நடந்திருக்கு. ஓகேங்களா? நான் மெடிக்கல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு தாத்தாவை வந்து அது என்னோட இன்டர்ன் பொண்ணு, ஹவுஸ் சர்ஜன் பொண்ணு வந்து செக் பண்ண போச்சு. அப்போ அவர் வந்து ஒரு மாதிரி இதுவாகி அந்த பொண்ணோட மார்பங்களை வந்து பிடிச்சி அழுத்திட்டார். அதுக்கப்புறம் மன்னிப்பும் கேட்டார், தெரியாமல் ஒரு இதில் பண்ணிட்டாமான்னு. ஸோ அந்த மாதிரி திடீர்னு வந்துட்டு ஒரு டெம்டேஷன் வரலாம். ஆனால் இதே அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் இன்னொரு ஒரு ஆண் டாக்டரோ அப்படின்னு இருந்தால் அந்த தாத்தாவுக்கு வந்து அந்த ஃபீலிங் வராது. புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் டாக்டரை போய் தனியாக எக்ஸாமின் பண்ணக்கூடாது. பண்ணோம் அப்படின்னும் போது அந்த பெண்ணு வந்து தெரியாமல் வந்துட்டு அந்த ஆண் டாக்டர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு சிஸ்டர் வச்சுக்கணும். ஸோ இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு கூட ஒரு அட்டெண்டர் ஒரு மூணாவது ஆள் இருந்தோம்னா இந்த தவறுகள் வந்து நடக்காது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் எங்களை கூட படிக்கிற பல பெண்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, நைட் டியூட்டி நாங்கள் இனி பார்க்க போகிறது இல்லைடா, நாங்கள் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஸோ இண்டிவிஜுவலாக வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா எல்லா ஃபீமேல்ஸ்க்கும் இண்டிவிஜுவலாக ரூம் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா காமன் ஷேரிங் ரூமில் வந்து ஒரு பையனும் படுத்துக்கிறாங்க, பொண்ணும் படுத்துக்கிறாங்க, மூணாவது வெளியே போயிட்டு இவங்க 2 பேர் தனியாக இருக்காங்க. இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இண்டிவிஜுவல் ரூம்ஸ் வந்து இருக்கணும் with private rest rooms. CCTV surveillance ஃப்ளோருக்கு ஃப்ளோர் கண்டிப்பாக வேணும். இது எல்லாமே ப்ரைவேட்டில் இருக்குது சார். ப்ரைவேட்டில் எல்லாமே இருக்குது. அப்படியே கவர்மெண்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இல்லை சார், இதுதான் உண்மை. ஓகேங்களா? அப்போ கவர்மெண்ட்டில் எவன் வேணும் நிறைய திருடாகும் சார். கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியே திருடு போகும். இன்றைக்கி ஒரு மிஷின் வாங்கி வச்சிருப்போம், நாளைக்கு இந்த மிஷின் காணா போயிடும். எவன் எடுத்தானே தெரியாது. ஹாஸ்பிட்டல் வேலை செய்கிற கூட எடுத்துன்னு போய் வெளியே போய் விற்றுருவோம். மூணாவது ஆளும் உள்ளே வந்து எடுத்துன்னு போவான். ஒரு பர்ஸ் வச்சுட்டு போனோன்னா பர்ஸ் அடிச்சிருவானுங்க. ஏன்னா எதுவுமே சிசிடிவி சர்வேலன்ஸ் கிடையாது, ப்ராப்பர் செக்யூரிட்டி சர்வீஸ். செக்யூரிட்டி சர்வீஸ் ரொம்ப முக்கியம் சார். செக்யூரிட்டின்னு போட்டு வச்சிருப்பாங்க கவர்மெண்ட்டில். நான்லாம் நார்த்தில் படிச்சேன்னு வயசான அந்த ரிட்டையர் ஆன தாத்தாங்கலாம் இந்த பீஸ்ட் படத்தில் செக்யூரிட்டி சர்வீசஸ் நம்ம விடிவி கணேஷ் நடத்திக்கிட்டு இருப்பார்ல தாத்தாங்களை வச்சு, அந்த மாதிரி தாத்தாங்க தான் செக்யூரிட்டியாக உட்காந்துருக்கோங்க. அதுங்க ரிட்டையர் ஆன லைஃப்பில் யார் லைஃப்பில் ஒரு 5000 4000 கொடுக்குறாங்கன்ட்டு உட்காந்துட்டு இருக்கோங்க. அவங்க வந்து ஒரு பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் எவ்வளோ டேஞ்சரஸ் இடம். ஒருத்தவங்க செத்துட்டாங்கன்னு போய் பேஷண்ட் கிட்ட சொல்லும் போது எவ்வளோ டேஞ்சர் அது. இப்போ இருக்காங்க சார், உங்களோட அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லும் போது அந்த பையனுக்கு கோவம் வரும். ஒரு அம்மா கிட்ட உங்க குழந்தை இருந்தால் அந்த அம்மாவுக்கு கோவம் வரும். அந்த கோவத்தில் அவங்க என்ன வேணால் டாக்டர் அடிக்கலாம், குத்தலாம், என்ன வேணால் அந்த கோவத்தில் பண்ணலாம். ஏன்னா அவங்க ஐயோ உயிர் போயிடுச்சேன்றது. அப்போ எவ்வளோ கலவரம் வரக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்துல எவ்வளோ ஸ்ட்ராங் செக்யூரிட்டி தேவை. ஒரு பவுன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பயன்படுத்தப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சினிமா நடிகர்கள் ஸ்டேஜுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, இல்லை கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா 5-6 பவுன்சர்ஸ் கூட வராங்க. அந்த பவுன்சருங்களாம் இந்த ஹைட்டுக்கு இருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த நெருங்கவே முடியாது. ஓகே, விக்ரம் சார் வராரு, விஜய் சார் வராருன்னா 5 பவுன்சர் வருவாங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு டாக்டர் இவ்வளோ பெரிய விஷயம் அங்கே நடக்கும்போது வந்துட்டு பவுன்சரே இல்லையே. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா டான்ஸர் தாத்தாங்களை தான் கொடுக்குறீங்க, ஜோக்கர்ஸை தான் கொடுக்குறீங்க. அப்படின்னும் போது செக்யூரிட்டி சிஸ்டம் சரியில்லை. இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு மருத்துவமனையில் ஸ்ட்ரிக்டாக்க வேண்டும். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட வேண்டுகோளாக இருக்குது.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார்.